நள்ளிரவு கதைகள் கதை 4. ஏரிக்கரை கனவு. மாலை நேரம். சூரியன் மெதுவாக குளித்து கொண்டிருந்தான். வானம் ஆரஞ்சு இளம் சிவப்பு நிறங்களில் ஒளிர்ந்தது. ஏரியின் மேல் அந்த வண்ணங்கள் பிரதிபலித்தது. நீர் மீது ஓவியம் போல அது பரவிக் கொண்டிருந்தது. காற்றில் மிதக்கும் அந்த மாலையின் மணமும் நீரின் அலையின் மென்மையான ஓசையும் அந்த கணத்தை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொண்டிருந்தது. அந்த ஏரிக்கரையில் நாங்கள் இருவரும் நடந்து கொண்டிருந்தோம். அவள் என் அருகில் சிரித்து கொண்டே நடந்தாள். அவளது சிரிப்பு ஏரியின் அலையோசையை விட இனிமையாக தோன்றியது. எங்கள் காலடிகள் மணலில் ஓர் தடம் பதித்தன. ஆனால் அந்த தடங்களை அலைகள் அவ்வப்போது மெதுவாக அழித்து கொண்டே வந்தன. அந்த காட்சியே எங்களுக்கு வாழ்க்கையின் அழகான உவமை போல தோன்றியது. சில விஷயங்கள் தற்காலிகமானவை, ஆனால் அவற்றின் நினைவுகள் என்றென்றும் நீடித்து கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் அவள் திடீரென நின்றாள். ஏரியை நோக்கி பார்த்தவாறு மெதுவாக என்னிடம் கேட்டாள், எதிர்காலத்தில் நம் குழந்தைகள் இங்கே விளையாடுவார்கள் என்றால் எப்படி இருக்கும்? அந்த கேள்வியில் ஒரு கனவு, ஒரு சிரிப்பு, ஒரு ஆசை இருந்தது. அவள் கண்களில் அந்த எதிர்கால காட்சிகள் ஏற்கனவே தெரிந்தது போல் இருந்தது. நான் அவளை நோக்கி சிரித்தேன். என் குரல் உறுதியானாலும் மென்மையாக இருந்தது. அது நிச்சயம் நடக்கும். அவள் சிரித்தாள். அந்த சிரிப்பில் அவள் நம்பிக்கையும் அன்பும் இருந்தது. அப்போதைய காற்று கூட எங்களை சுற்றி வலம் வந்தது. அந்த தருணத்தை என்றென்றும் வாழ வைத்தது போல தோன்றியது. ஆனால் இன்று அதே ஏரிக்கரையில் நான் ஒருவனாக நிற்கிறேன். காற்று இன்னும் அதே மாதிரி தான் வீசிக்கொண்டிருக்கிறது. சூரியன் இன்னும் அதே மாதிரி தான் மறைந்து கொண்டிருக்கிறது. அலைகளும் இன்னும் அதே மாதிரி தான் வந்து வந்து செல்கின்றன, காலில் மோதுகின்றன. ஆனால் அவள் இல்லை. அவள் சிரிப்பின் ஒளி இல்லை. அவள் கண்களில் தெரிந்த கனவு இல்லை. கால் தடம் பதித்த பாத சுவடுகள் இல்லை. அந்த மாலையில் அவள் வார்த்தைகள் என்னுள் உயிரோடு இருக்கின்றன. எதிர்காலத்தில் நம் குழந்தைகள் இங்கே விளையாடுவார்கள். அந்த வரிகள் என் இதயத்தின் ஆழத்தில் மிதக்கின்றன. சில நேரங்களில் நான் கண்களை மூடுகின்றேன். அப்பொழுது நான் அவளை மீண்டும் மீண்டும் அங்கே பார்த்து விடுகிறேன். அவள் சிரித்து கொண்டு ஓடி வந்து என் கையை பிடித்து கொள்ளும் காட்சி என் மனதில் உயிர்த்தெழுகிறது. நம் குழந்தைகள் சின்ன சின்ன சிரிப்புகளுடன் அந்த ஏரிக்கரை மணலில் விளையாடுவதை கற்பனை எனக்கு காட்டுகிறது. அந்த காட்சி உண்மையாக மாறாதது தெரிந்தும் அது எனக்கு உயிர் கொடுக்கும் கனவாக இருக்கிறது. நான் என் உள்ளத்திலேயே அவளிடம் பேசுகிறேன். உன் கனவுகள் இன்னும் என்னை வாழ வைக்கின்றன. நீ இல்லாவிட்டாலும் கூட நான் உன் கனவுகளை வாழ்நாளில் தாங்கிக் கொண்டே இருப்பேன். ஒரு நாள் நாம் மீண்டும் சந்திக்கும் பொழுது நான் உன்னிடம் சொல்வேன், உன் கனவுகள் வீணாகப் போகவில்லை. அந்த ஏரிக்கரை இன்று என் நினைவுகளின் ஆலயம். அவள் இல்லாத இடத்தை அந்த ஏரி நிரப்புகிறது. அவளது சிரிப்பு, அவளது குரல், அவளது கனவு அனைத்தும் இங்கே இன்னும் உயிரோடு இருக்கின்றன. ஆனால் நான் மட்டும் தனியாக நிற்கிறேன்.
ஆனால் ஒருபோதும் உண்மையில் தனியாக இல்லை. ஏனெனில் அவள் கனவுகள் என்னை ஒவ்வொரு நாளும் சுவாசிக்க வைக்கின்றன. அந்த கனவுகள்தான் என் வாழ்க்கை நம்பிக்கை. இப்பொழுதும் அவள் என்னுடன் இருப்பது போல நினைக்கிறேன்.